அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு விராலிமலையில இருக்க முருகப்பெருமான் கோயிலுக்கு வந்திருக்கோம். விராலிமலை முருகன் கோயிலை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தமிழ்நாட்டின் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை முருகன் மலை கோவில் மிகவும் சிறப்பு பெற்ற ஸ்தலம். மதுரை திருச்சி நெடுஞ்சாலையில் திருச்சியிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலையும் புதுக்கோட்டையிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலையும் சோலைகள், மயில்கள் மற்றும் சுனைகளையும் கொண்ட இந்த மலைத்தளத்துல முனிவர்களும் தேவர்களும் மரங்களாக விரவி முருகனை வழிபட்டதால் விரவி மலை என்று அழைக்கிறாங்க. பின்பு அதுவே மருவி விராலிமலை அப்படின்னு ஆயிருக்கு. விராலிமலை ஊரின் நடுவே இருப்பதால மலையின் பெயரே நகருக்கும் சூட்டப்பட்டிருக்கு. இது சுமார் 1500 வருட பழமை வாய்ந்த கோயில். இங்கு முருகன் 6 முகங்களுடன் 10 அடி உயரத்தில் அசுர மயிலில் அமர்ந்தபடி அற்புதமாக காட்சி தர்றாரு. மலையின் உச்சியில் காட்சி தருகிறார். மலையின் உச்சியில் மயில்கள் ஏராளமாக இருக்கிறதுனால இது மயில்களின் சரணாலயம் அப்படின்னு அழைக்கப்படுது. அருணகிரிநாதர் முருகப்பெருமானிடம் ஞானோபதேசம் பெற்ற ஸ்தலம் என்பதை அவர்கள் பாடல்கள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். விராலிமலை முருகன் கோயில் வசிஷ்ட முனிவர் சாபம் விமோச்சனம் பெற்ற ஸ்தலமாகவும் இருக்கு. அனைத்து கோயில்களிலும் இல்லாத இந்த கோயில்ல தனிச்சிறப்பு என்னன்னா, இங்கு உள்ள முருகப்பெருமானுக்கு சுருட்டு நெய்வேத்தியமாக படைக்கப்படுது. இந்த கோயில்ல ஒரு காலத்துல நடந்த திருப்பணியில கருப்பமுத்து அப்படின்ற ஒரு பக்தர் ஈடுபட்டுட்டு வந்திருக்காரு. ஒரு நாள் பலத்த காற்றுடன் மழை பெஞ்சிட்டு இருந்திருக்கு. அருகில் இருந்த நதியில வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிட்டு இருந்திருக்கு. ஆற்றை கடக்க முடியாம அந்த முருக பக்தரும் தவிச்சிட்டு இருந்திருக்காரு. உடனே முருகனை பிரார்த்தனை செஞ்சுட்டு குளிர் தாங்காம சுருட்டை ஒன்றை பத்த வச்சு பிடிச்சிட்டு இருந்திருக்காரு. அருகில் இன்னொருவரும் குளிரால நடுங்கிறத பார்த்துட்டு தன்னிடம் இருந்த இன்னொரு சுருட்டை கொடுத்திருக்காரு. குளிருக்கு இதமா இருக்கட்டும் அப்படின்ட்டு அந்த சுருட்டை ஒன்று அவருக்கு கொடுத்திருக்காரு. வந்தவரும் சுருட்டை வாங்கி வச்சுக்கிட்டு கருப்பமுத்துவுக்கு ஆற்றை கடக்க உதவியும் செய்யறாரு. ரெண்டு பேருமா சேர்ந்து ஆற்றையும் கடந்து செல்றாங்க. அவர் பின்னர் காணாம போயிடுறாரு. அதை கண்டு வியப்படைகிறார் கருப்பமுத்து. கோயிலை அடைஞ்சதும் அங்கு முருகனுக்கு முன்னாடி சுருட்டு இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைகிறாரு. பின்னர் கருப்பமுத்து நடந்ததெல்லாம் அங்கிருந்த அனைவரிடமும் ஆச்சரியம் அடைந்து எல்லாத்துட்டையும் சொல்றாரு. அன்று முதல் மாலை வேளை பூஜையில் முருகனுக்கு சுருட்டு நெய்வேத்தியமாக படைக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இடைக்காலத்துல புதுக்கோட்டை மகாராஜா இப்பழக்கத்திற்கு தடை விதிக்கிறார். முருகப்பெருமான் ஒரு நாள் அவர் கனவுல தோன்றி சுருட்டு நிவேதனம் பிறர் துன்பம் கண்டு அன்பை வளர்க்கும் குறியீடுதான் அப்படின்னும் புகைப்பழக்கத்தை ஊக்குவிப்பது அல்ல அப்படின்னு கூறுறாரு. மன்னர் தமது தடையை நீக்கி கொண்டதாகவும் கூறுறாங்க.
அதன் பிறகு இன்று வரை இந்த பழக்கம் இருக்குது. இங்கு சுருட்டை பிரசாதமாக பெற்று வீட்டில் கொண்டு வைக்கிறாங்க. இறைவனுக்கு என்ன படைக்கிறோம் அப்படின்றது முக்கியம் இல்லைங்க, பக்தியும் அன்புமே முக்கியம் அப்படின்றத இது எடுத்து காட்டுது. இந்த கோயிலில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானை வழிபட்டு குழந்தை பாக்கியம் மற்றும் திருமண பாக்கியங்கள், மன அமைதி உள்ளிட்டவை கிடைக்கும் அப்படின்றது ஐதீகமா இருக்கு. ஒரு காலத்தில் குரா என்னும் வகை மரங்கள் அடர்ந்த காடா மலை சூழ்ந்த இடமா இருந்திருக்கு. இந்த பகுதியில் வேடன் ஒருவன் வேட்டையாட வந்த போது வேங்கை ஒன்று அவன் கண்ணில் பட்டிருக்கு. அதனை வேட்டையாட விரட்டும் போது அது வேகமாக ஓட ஆரம்பிச்சிருக்கு. அந்த வேங்கையை எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்னு அந்த வேடனும் பின்னாலேயே ஓடி வந்திருக்கான். அப்போது குரா மரத்துக்கு அருகில வந்ததும் வேங்கை காணாமல் மறைஞ்சிருக்கு. இதனை கண்ட வேடன் ஆச்சரியப்பட்டு பார்க்கும் நேரத்தில் அங்கே திடீரென்று தோன்றிய மயிலும் விபூதி வாசனையும் அங்க முருகப்பெருமான் சூட்சமமாக இருப்பதை அறிகிறான். மகிழ்ந்து போறான். பிறகு ஊர் மக்கள் அனைவரிடமும் போய் சொல்றான். பின்னர் ஆறுமுகனாரின் உறைவிடமாக கொண்டு முருகனின் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட துவங்குறாங்க. திருச்சியில் உள்ள வயலூர் ஸ்தலத்துக்கு வந்த அருணகிரிநாதரிடம் விராலிமலைக்கு வா என்று முருகப்பெருமான் அழைக்க அந்த மலையை தேடி செல்றாரு. விராலிமலைக்கு வந்த அருணகிரிநாதர் முருகன் இருக்கும் இடத்தை தேடி அலைகிறாரு. அவர் எங்க இருக்கிறார் அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போது வேடன் ரூபத்துல வந்து விராலிமலைக்கு வழி சொல்லி அழைத்து சென்று முருகப்பெருமானை அடையாளம் காட்டுறாரு. அருணகிரிநாதருக்கு இந்த தலத்துலதான் அஷ்டமா சித்தியை முருகப்பெருமான் வழங்கியதால இந்த தலம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது. இந்த தலத்துல முருக கடவுளை திருப்புகழில் 18 தடவை மனமுருகி பாடியிருக்கிறாரு அருணகிரிநாதர். புராணங்கள்ல ஸ்வர்ண விராலியங்கரி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆறுமுகனாரை வணங்கினால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க பெறும் அப்படின்றது ஐதீகம். சுமார் 1500 ஆண்டுகள் பழமையான இந்த கோயிலின் மூல கோயிலை அழகிய மணவாளன் என்ற மன்னன் அமைச்சதாகவும் இங்குள்ள திருப்பணி கல்வெட்டு பாடல்கள் தெரிவிக்குது. பிற்கால புதுப்பிக்கப்பட்ட இந்த கோயில் 9ஆம் நூற்றாண்டில் ஆதித்த சோழன் என்ற மன்னரால் திருப்பணி செய்யப்பட்டதாகவும் கல்வெட்டுல கூறப்பட்டிருக்கு. இவர்களுக்கு பிறகு ஆலயத்தின் மற்ற பிரகாரங்கள், மண்டபங்கள் நாயக்கர்கள் மற்றும் மருங்காபுரியர் வம்சத்தவர்களாலும் கட்டப்பட்டிருக்கு. புதுக்கோட்டை மன்னர்களால் மணிமண்டபமும் நவராத்திரி மண்டபமும் கட்டப்பட்டு திருப்பணி செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. விஜயநகர பேரரசின் வாரிசான இரண்டாம் தேவராயர் காலத்து கல்வெட்டும் இங்கு காணப்படுது. மலை அடிவாரத்தில் சிறிது தொலைவில் படிக்கட்டுகளுடன் நீராழி மண்டபம், நடுமண்டபம் இவற்றுடன் சரவண பொய்கை இருக்கு. கிழக்கு பகுதியில் மைக்கண்ணுடையாள் அம்மன் சன்னதி இருக்கு. மலை ஏறும் முன் இந்த அம்மனை வழிபடுவது வழக்கமா இருக்கு. பக்தர்கள் மலை ஏறுவதற்கு வசதியாக 207 படிகள் வசதியாக அமைக்கப்பட்டிருக்கு. வாகனங்கள் நேரடியாக மலை உச்சிக்கு செல்ல தார்ச்சாலையும் அமைக்கப்பட்டிருக்கு. படியில் செல்லும் வழியில் இளைப்பாற மண்டபங்களும் இருக்கு. மலை உச்சிக்கு செல்லும் வழியில் இடும்பன் சன்னதியில மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு ஒரு சிறிய குகை சன்னதியும், படிக்கட்டுகளின் முடிவில் மலை மீது சந்தான கோட்ட மண்டபம், நவராத்திரி மண்டபம், சண்முகமூர்த்தி மண்டபம் இருக்கு. மலையில் உச்சியில் அடர்ந்த பழத்தோட்டங்கள், முருகனின் வாகனமான மயில்கள் அதிகமா இருக்கு. பிரகாரத்தின் மேற்கு பகுதியில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, அகஸ்தியர், அருணகிரிநாதருக்கும் சன்னதிகள் இருக்கு. வடக்கு பகுதியில் சண்டிகேஸ்வரர், பைரவர் சன்னதிகள் இருக்கு. கருவறைக்கு எதிரில் மகா மண்டபம் செல்லும் வழியில் நவகிரக சன்னதி அமைஞ்சிருக்கு. மகா மண்டபத்தில் நடராஜர், சிவகாமி, மாணிக்க விநாயகர், ஸ்ரீதேவி பூதேவி சமேத சீனிவாச பெருமாள் சன்னதியும் பல உற்சவ திருமேனிகளும் இருக்கு. கர்ப்பகிரகத்தின் வெளிப்புற சுவர்களில் கல்வெட்டுகளையும் நம்மளால பார்க்க முடியுது. நவராத்திரி மண்டபம் எதிரில் தெற்கில் 5 நிலை ராஜகோபுரம் இருக்கு. இக்கோயிலின் சண்முகமூர்த்தி மண்டபத்தில் ஒரே பிரகாரத்துடன் உற்சவ மூர்த்தி தேவர்களுடன் தரிசனம் தருகிறார். கருவறையில் முருகன் வள்ளி தேவயானி சமேதராக 6 முகங்களுடன் 12 கரங்களுடன் கிழக்கு நோக்கி 10 அடி உயரத்தில் மயில் மீதமர்ந்து வலது கரத்தில் சூலமும் இடது கரத்தில் வஜ்ராயுதமும் ஏந்தி அருள்பாலிக்கிறாரு. தீபாராதனை காட்டும் பொழுது 3 முகங்கள் பக்தர்களுக்கு தெரியுது. பின்புறம் உள்ள கண்ணாடியில் 3 முகங்களையும் தரிசிக்க முடியும். சரவண பொய்கையின் தெற்கு பகுதியில ஸ்தல தீர்த்தம் அமைஞ்சிருக்கு. இது நாக தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. தீர்த்தம் நடுவே நாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. தல விருட்சமா காசி வில்வம் விளங்குது. வசிஷ்டரும் அவருடைய மனைவி அருந்ததியும் தமது சாபம் நீங்க இத்தலத்தில் தவமிருந்தனர். நாரதர் சிவநிந்தனையால் ஏற்பட்ட சாபம் நீங்க இங்குள்ள முருகனை வணங்கி அருள் பெற்றார். அருணகிரிநாதர் 16 திருப்புகழ் பாடல்கள் பாடியிருக்கிறாரு. இத்தலத்தின் மீது விராலி குறவஞ்சி என்னும் நூலை முத்துப்பழனி கவிராயர் அப்படின்றவர் இயற்றியிருக்காரு. திருவண்ணாமலைக்கு ஈடாக ஏராளமான ஞான சித்தர்கள் தவம் செய்த மலை. திருவாரூர் தட்சிணாமூர்த்தி அடியாருக்கு இறைவனே அப்பம் தந்த ஸ்தலம். ஜனகர், ஜனந்தர், ஜனாதனர், ஜனகுமாரர் நால்வருக்கும் தியானம் செய்த போதும் முருகனே தோன்றிய அருள் தந்த தலம். இங்கு வள்ளி திருமணம் நடந்ததாகவும் கூறப்படுது. இங்க இருக்க மூலவர் முருகப்பெருமான் 10 அடி உயரத்துல இருப்பது சிறப்பா இருக்கு. இங்க இருக்க கோயில்ல ஆண்டுதோறும் சித்திரை பௌர்ணமி, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி திருவிழா, சூரசம்ஹாரம், கார்த்திகை தீபம், நவராத்திரி, தைப்பூசம், பங்குனி உத்திரம் உள்பட்ட பல்வேறு விழா விமர்சையாக கொண்டாடப்படுது. அருணகிரிநாதரின் இசை விழா ஆண்டுதோறும் வெகு சிறப்பா நடைபெற்றுட்டு வந்திருக்கு. இதை தவிர முருகனுக்கு உகந்த நாட்கள் அனைத்திலும் இந்த தலம் பக்தர்களின் வருகையால் நிரம்பி வழியும். விராலிமலையில இருக்கிற முருகனை வழிபடுவோர் மன அமைதி, குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தை பிறந்ததும் குழந்தையின் ஆரோக்கியம் ஆயுள் விருத்திக்காகவும் இங்கே முருகப்பெருமானுக்கு குழந்தையை தத்து கொடுப்பதும் தவிட்டுக்கு குழந்தையை தாய் மாமன் பெற்றுக்கொள்வதும் இன்றைக்கும் நடைமுறையில இருக்கு. விராலிமலை முருகனை வேண்டிக் கொண்டால் ஆயுள் பலம், கல்வி ஞானம், பூமி யோகம் என சகலமும் பெறலாம் அப்படின்னு பக்தர்கள் நம்புறாங்க. நேர்த்திக்கடனாக முடி இறக்கி காது குத்துதல், காவடி எடுத்தல், பால்குடம் எடுத்தல், சஷ்டி விரதம் இருத்தல், உடற்பிணி தீர ஆண்கள் அங்க பிரதிஷ்டனம், பெண்கள் கும்பிடு தண்டமும் அடி பிரதிஷ்டனமும் நிறைவேற்றுறாங்க. சண்முகார்ச்சனை, சண்முக வேள்வி ஆகியவையும் செய்யறாங்க. கார்த்திகை விரதம் இருக்கிறாங்க. ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தல், திருப்பணி பொருள் உதவி செய்தல் ஆகியவையும் இந்த தலத்துல வர்றவங்க செஞ்சுட்டு வராங்க. இந்த கோயில் தினசரி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையும் கோயில் திறந்திருக்கும். நாம நம்ம குழந்தைகளை கோயிலுக்கு கூட்டிட்டு போகும்போது அந்த கோயிலை மட்டும் பார்த்துட்டு வராம அந்த கோயிலோட வரலாறையும் தெரிஞ்சுக்கிட்டு பிள்ளைங்கள்ட்ட சொல்லும் போது அவங்களுக்கு அந்த கோயில் இன்னமும் நல்லாவுமே பசுமையா நினைவுல இருக்கும். இது போல இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். இன்னொரு கோயிலோட வரலாறையும் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.